என் அன்பு பிள்ளையே, மிக மிக அவசர பதிவோடு அல்லவா நான் உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். கோபம் வேண்டாம், அதனால் உனக்கு ஏதும் பலனில்லை தானே. நீயோ உன் மனதை நினைத்து கொண்டும் உன்னை சுற்றியுள்ள விஷயங்களை நினைத்து கொண்டும் நீ எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இந்த நிலைமையும் கூடிய விரைவில் மாற்றி உனக்கான வெற்றி செய்தியை தருவதற்காகத்தான் நான் வந்திருக்கின்றேன். உடனே கூட மாறிவிடும். இதுதான் மாறுவதற்கான சரியான நேரம் என்று உன்னை தேடி இந்த சாய்தேவன் நானே வந்து விட்டேன். நீயே நினைக்காத அளவிற்கு உன் விதியை மாற்றியமைத்து உனக்கான வெற்றி செய்தியை நான் கொண்டு வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்து இங்கு வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? கவலைப்படாத என் பிள்ளையே, பொறுமையாக முன்னேறு. நம் கூட இருப்பவர்கள் எல்லோருடைய வாழ்க்கையிலும் அங்கு முன்னேற்றம் என்று உடனே வந்து கொண்டு இருக்கின்றதே. ஆனால் நாம் மட்டும்தானே இப்படியே இருந்து கொண்டு இருக்கின்றோம் என்று உனக்கான விஷயத்தில் நீ அங்கு கண்கலங்கி கொண்டிருக்கின்றாய். கலங்காதே. நீ கவலைப்பட்ட தருணத்திற்கெல்லாம் நான் விடை கொடுக்கும் நேரமும் காலமும் தான் வந்து விட்டதே. இனி எதை பற்றி யோசிக்கின்றாய்? எதை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உனக்கு வெற்றியும் தோல்வியும் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் வெற்றியை மட்டும் மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டு இருக்கின்றாய். அந்த தோல்வி வந்தவுடனே சோர்வடைந்து கொண்டிருக்கின்றாய். நான் உன்னிடம் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், துவண்டு போகாதே. எது வந்தாலும் உன் சாய்தேவன் வரப்போகும் ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றி உன் வாழ்க்கையில் நீயே எதிர்பார்க்காத அளவிற்கு வெற்றியை தருவதற்காகத்தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றார். என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்று யோசிக்கின்றாய். நான் அனுப்பிய பெண்ணானவளின் மூலம் உன் வாழ்க்கையின் விஷயத்தை உனக்கான உதவியை அவளை செய்வதற்காக வந்திருக்கின்றாள். என் தங்க பிள்ளையே, நீ உனக்கான முடிவை எதிர்பார்த்து காத்திருக்கும் தருணத்திலே இதற்கு மேல் என்னால் கஷ்டப்படவே முடியாது, வாழவே வழியில்லை என்று யோசித்து கொண்டிருக்கின்றாய். வழியே இல்லாத சூழ்நிலையில் இந்த சாய்தேவனின் கரம் உன்னை நோக்கி வந்து கொண்டு இருப்பதை இன்னுமா அறியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். இப்போதைய நிலைமைக்கு என்ன தீர்வுதான் என்று தெரியாமல் தவித்து கொண்டு இருக்கின்றாய். உனக்கான தீர்வே என்னுடைய நாம ஜெயத்தை நீ உச்சரித்து கொண்டு இருப்பதுதானே. அதுதான் உன்னுடைய வெற்றிக்கு வழிவகுக்கும் என்பதில் உறுதியளித்து கொண்டு இருக்கின்றேன். எந்த ஒரு காரியம் உனக்கு நடக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அந்த காரியம் ஏற்கனவே நடந்து முடித்து விட்டதாக எண்ணி நீ என்னிடம் நன்றியை மட்டும் சொல்லிக்கொண்டே இரு. சில சமயத்தில் என்ன செய்வதென்று அறியாது காலம் போன போக்கில் விதி போன போக்கில் நீ எங்கெங்கேயோ சென்று கொண்டிருக்கின்றாய். உன் மனம் சில விஷயத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்து கொண்டும் இருக்கின்றது.
என்ன செய்வதோ ஏது செய்வதோ என்று நினைக்கின்ற காரியத்தை உன் வாழ்க்கையின் கனவுகளை நான் நினைவாக்க இங்கு வந்து இருக்கும் போது கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவதுதானே. அதற்காக கஷ்டம் மட்டும்தான் வாழ்க்கையோ என்று எண்ணிக்கொண்டு இருக்காதே. அதன் பிடியிலிருந்து யாரும் தப்பித்து கொள்ள முடியாதுதான். ஆனால் அதிலிருந்து தப்பித்து கொள்வதற்கான வழிவகையை நான் உனக்கு செய்வதற்காகத்தானே வந்து இருக்கின்றேன். கஷ்டம் வரும்போது நீ ஆறுதல் கூற முன்னாடி போய் நின்று கொண்டு இருப்பாய் மற்றவர்களுக்காக. ஆனால் உனக்கு ஒரு கஷ்டம் என்ற உடனே, உனக்கு ஒரு உதவி என்ற உடனே அதை சொல்வதற்கு கூட, உன் கண்ணீரை துடைப்பதற்கு கூட இங்கு யாருமே இல்லை என்ற உடனே உன் மனம் இங்கு தீரா கவலை அடைந்து கொண்டு இருக்கின்றது. ஒன்றை மட்டும் தெளிவாக்கிக் கொள். உன் வினைகளை எல்லாம் தீர்த்து வைத்து உனக்கான விஷயத்தில் நான் உன் வாழ்க்கையில் மிக பெரும் வெற்றியை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும் போது நடப்பதை நினைத்து எல்லாம் உன் மனம் இங்கு வருந்திக் கொண்டே இருக்காதே. என் பிள்ளையே, நீ கலங்காதே, கவலைப்படாதே. எத்துணை எத்துணை காரியம் ஆனாலும், எத்துணை காலங்கள் ஆனாலும் உனக்கு நான் வெற்றியை தருவதென்று முடிவெடுத்து விட்ட பிறகும் என் பிள்ளை எல்லோரும் எனக்கு ஒன்றுதான். நீ கடைக்கோடி மூக்கில் நின்று கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டு இருப்பதை நான் இங்கு கண்கூடாக உன் கண்ணெதிரே தான் நின்று பார்த்து கொண்டு இருக்கின்றேன். அப்படியாயினும் ஏன் என் கண்ணீருக்கும் கவலைக்கும் தீர்வு சொல்ல இன்னும் இந்த சாய்தேவன் வரவில்லை என்றுதானே நீ நினை எண்ணிக்கொண்டே இருக்கின்றாய். நீ உன் மனதிற்குள் இப்பொழுது என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? எனக்கு மட்டும்தான் பிறப்பிலிருந்து இறப்பு வரை கஷ்டம் என்று உன் மனம் புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். என் குழந்தையே, உன் வெற்றியைக் கண்டு உன் எதிரிகள் அச்சப்படுகின்ற அளவுக்குத்தான் உன் வாழ்க்கையை இங்கு தீர்மானிக்கப் போகிறேன். நீயோ எங்கெங்கேயோ என்னென்னமோ நடந்து கொண்டு இருக்கின்றது என்று யோசிக்காதே. உனக்கான பாதையை தெளிவுபடுத்தத்தான் இந்த ஐயன் சாய்தேவன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேனே. என் மேல் நம்பிக்கை இல்லாமல் செயல்படாதே. நான் உனக்குள் இருந்த உனக்கான வாழ்க்கையை நான் உனக்கே உனக்கென்று நிரந்தரமாக்க வந்து இருக்கும் போது எப்பொழுதுமே என் மேல் முழு நம்பிக்கை வைத்து என் பூஜைகளில் மட்டுமே நீ கவனத்தை செலுத்தி கொண்டு இரு. நீ உறுதியாக நம்பு. உன் அப்பன் உன் பக்கிரியப்பன் ஒரு பொழுதும் ஒருதலை பட்சமாக நான் இருக்கப் போவதே கிடையாது. நமக்கு முன்னால் இருக்கின்றவர்கள், நமக்கு பின்னால் இருக்கின்றவர்கள் எல்லோருடைய வேண்டுதலையும் இந்த அப்பன் நிறைவேற்றி விட்டானே. ஆனால் எனக்கான வேண்டுதல் மட்டும் இன்னும் நிறைவேறவில்லையே என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். என்னை முழுமையாக சரணடைந்து, என்னை முழுமையாக நம்பி சரணடைந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, யாராக இருந்தாலும் சரி, நான் உனக்கான பொறுப்பை முழுமனதோடு தானே எடுத்து செய்து கொண்டிருக்கின்றேன். உன்னை நல்வழிப்படுத்தத்தான் போகிறேன். அதுதானே ஒரு அப்பனின் கடமையாக இருந்து கொண்டு இருக்கின்றது. அந்த கடமையிலிருந்து நான் ஒரு பொழுதும் தவற மாட்டேன் என்பதை மட்டுமே நீ உணர்ந்து கொள். என் அப்பன் எனக்கு உதவி செய்ய மாட்டார் என்ற எண்ணத்தை மட்டும் நீ மனதில் வைத்து கொள்ளாதே. நீ ஒன்றை புரிந்து கொள் என் கண்ணே. யார் ஒரு ஒருவரும் பிறர் மீது குறை கொண்டே இருப்பவர்கள், குறை கூறிக்கொண்டே இருப்பவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. அவர்கள் அப்படித்தான் என்று நகர்ந்து கொண்டு உனக்கான ஆபத்திலிருந்து நீயே விலகிக்கொள்ள மனதைரியத்தையும் திடத்தையும் வளர்த்துக்கொள். யாருக்காகவும் இங்கு யாரும் காத்திருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அதனால் அத்தான் சொல்கிறேன், உனக்காக அவர் வரவில்லை இவர் வரவில்லை என்பதை தாண்டி யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எனக்கான விஷயத்தில் எனக்கு என் சாய் தேவன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதில் உறுதியாக இரு. பொறுமையோடு தாங்கிக் கொண்டு என்னை நீ முழுமையடைந்து விட்டாய், என்னை சரணடைந்து விட்டாய். அவன் என்னை மிக மிக அதிக மகிழ்ச்சியில் ஆழ்த்தி கொண்டு விட்டான். இனி எதற்கும் நான் வருந்த போவதில்லை என்பதில் உறுதியாகவே இரு. என் தங்கமே, நீ செய்த பூஜைக்கான பலன் உறுதியாக உன்னை நோக்கி வந்துவிட்டது. தாமதமாகிறதோ என்று எண்ணிக்கொள்ளாதே. அந்த தாமதத்திலும் பொறுமையாக இருந்து என்னை மெய்சிலிர்க்க வைத்து விட்டாய். இனியும் நான் உன்னை கலங்கடிக்க மாட்டேன். என்னுடைய திருநாமம் உன்னுடைய மனதிலும் நாவிலும் எப்பொழுதும் இருக்குமானால் நீ எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் காப்பாற்றப்படுவாய். என்னை உறுதியாக நம்பு. அதனால் வரப்போகும் ஆபத்தை நினைத்து இப்பொழுதே நீ மனம் கலங்கிக் கொண்டு இருக்காதே. வருவது என்ன வேண்டுமானாலும் இருக்கட்டும், நான் உன் கரம் பற்றியது பற்றியதுதான். என் தங்க பிள்ளையே, நான் உன் எண்ணத்திற்கு மாறாக இங்கு எதுவுமே செய்ய போவதில்லை. நீ எடுத்த செயலில் எல்லாம் இனி வெற்றியைத்தான் பெறப்போகிறாய். எந்த ஒன்றிற்காக நீ காத்திருந்தாயோ, யாருக்காக நீ காத்து கொண்டிருந்தாயோ, இதோ உனக்கான செயலை செய்வதற்காக இந்த அப்பனே உன் கூட வந்து இருக்கும் போது நடப்பதையெல்லாம் நினைத்து நீ மனதிற்குள் வருத்தம் கொள்ளவே வேண்டாம். உனக்கு நான் ஒவ்வொரு வேலையும் பார்த்து பார்த்து தான் செய்து கொண்டிருக்கின்றேன். யாரும் இல்லை என்ற எண்ணத்தோடு இருந்த காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. நீ அலைந்து திரிந்த காலங்கள் எல்லாம் முடிந்தே விட்டது. இனி உனக்கான வெற்றியை நான் நேரடியாக களத்தில் இறங்கி நான் உனக்கு தருவதென்று உறுதியேற்றி விட்டேனே. இனி சற்றும் தாமதிக்கப் போவதே கிடையாது. உனக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையில் தானே என் கரம் பற்றி இருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, தொலைதூரத்தின் வெளிச்சம் உன் கண்ணில் இன்னுமா தெரியவில்லை? நான் இப்பொழுது என் முன் எரிந்து கொண்டு இருக்கும் தீபத்தின் ஒளியை உன் வாழ்க்கையில் காண்பிப்பதற்காக வந்திருக்கின்றேன். அதே பிரகாசத்தின் வெளிச்சத்தையும் நான் உனக்காக தர வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்தவே வேண்டாம். நம்பிக்கையோடு இரு. உன் வளர்ச்சியும் மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கே நான் உன்னோடு பயணித்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, நான் ஒரு பொழுதும் உன்னை ஏமாற்றும் எண்ணம் கிடையவே கிடையாது. ஆகவே நீ கலக்கமடையாதே, திகைப்படையாதே. நடப்பது எல்லாம் இனி என் பிள்ளைகளுக்கு நல்லதுதான் நடக்கும். நான் என் குழந்தைகளின் நல்வாழ்வுக்காகவே மண்ணுலகில் அவதரித்திருக்கின்றேன். சீரடிநாதன் சீரடியில் அமைதி காக்கின்றானோ என்று நினைக்க வேண்டாம். மண்ணுலகில் இருந்தாலும் நான் உனக்காக உயிர் தரித்து இதோ இப்பொழுதே உனக்கு வெற்றியின் பாதையை தருவதற்காக வந்திருக்கும் போது நீ எதை பற்றியும் ஆழமாக சிந்தனை செய்து சிந்தனை செய்து அது நடக்குமா இது நடக்குமா என்று சிந்திக்காதே. எது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் உனக்கு சந்தோஷத்தை அள்ளி தருவதற்காக, உன் துன்பமும் துயரமும் விரைவில் மாறுவதற்காகத்தான், நான் உன் மகிழ்ச்சியான செய்தியை தருவதற்காகத்தான் நான் உன்னோடு இருந்து கொண்டிருக்கின்றேன். கவலைகளை நினைத்து எல்லாம் நீ கண்கலங்கியது போதும். நீ வெற்றிக்கான தருணத்தை எட்டிவிட்டாய். வெற்றி கிரீடம் உன்னை வந்து சேரப்போகிறது. எதை நினைத்து வந்தாயோ அதை உனக்காக நான் தர வந்து இருக்கும் போது எதையுமே நினைத்து நீ கண்கலங்க வேண்டிய அவசியமில்லை. மாற்றங்களை நோக்கி காத்திருக்கும் என் பிள்ளையே, வெற்றி உனதுதான். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.